சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கிட அரசமைப்பு சட்டப்பிரிவு பதினாறு நான்கு ஏவை நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு அரசு அனைத்து துறை எஸ்சி எஸ்டி பணியாளர் கூட்டமைப்பினர் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு எஸ்சி எஸ்டி அலுவலர் ஆசிரியர் சங்க தலைவர் எம் குமார், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்து நான்காவது திருத்தத்தின் பதினாறு நான்கு ஏ படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு இருந்து அனைத்து பதவி உயர்வுகளும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தில் இருந்து இதை அமல்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் சமூக நீதி ஏற்பாடாக அனைத்து பிரிவினர்களும் பிரதிநிதித்துவம் பெற வகையில் நடைமுறையில் இருந்த இருநூறு புரோஸ்டர் முறையில் உயர்நீதிமன்ற தீர்ப்பின் வகையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திருத்தம் செய்யப்பட்டுவிட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டிலிருந்து வழங்கிட்டு இருந்த சமூக நீதி அடிப்படையில் இருநூறு ரோஸ்டட் முறையில் பணிமூப்புகளை எல்லாம் ரத்து செய்து மதிப்பு என்ன என்ற அடிப்படையில் பணிமூப்புகளை எல்லாம் நிரப்பிவிட்டார்கள். இதன் காரணமாக எஸ்சி எஸ்டி அலுவலர்கள் மிகவும் பின்தங்கி உள்ளார்கள். அம்மாத வருமானத்தில் இருந்து இருபதாயிரம் குறைந்துள்ளது. அதனால் தமிழக அரசு பதினாறு நான்கு ஏ பிரிவை அமல்படுத்த வேண்டும் என்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தையும் மாநாடுகளையும் நடத்தி வருகின்றோம். பதினாறு நான்கு ஏ சட்டத்தை அமல்படுத்துவதால் எந்த சமூகத்திற்கும் பாதிப்பு ஏற்படுத்தப் போவதில்லை. அதனால் உடனடியாக இந்த சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு கொள்கை சார்ந்தது. தமிழ்நாடு அரசு சமூக நீதி கொள்கையை கடைபிடிப்பது என்பதால் சமூக நீதி அடித்தள சமூக நீதிக்கான இருக்கின்ற எஸ்டி எஸ்டி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வருகின்ற நூற்று அறுபத்து நான்கு உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய இனிய சமூக நீதி என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். முதலமைச்சர் பதவியேற்ற பின் பத்தாயிரம் பின்னடைவு ஊழியர்களுக்கு அரசாணை வழங்கப்படும் என்று தெரிவித்தார். ஆனால் மூன்று ஆண்டுகள் கடந்தும் அது இன்னும் வழங்கப்படவில்லை. பத்தாண்டுகளுக்கு முன்பாக வழங்க வேண்டிய எஸ்சி எஸ்டி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை இன்னும் வழங்கப்படவில்லை. ஆகவே இன்னமும் தாமதப்படுத்தாமல் உடனடியாக அந்த வேலைவாய்ப்புகள் வழங்க வேண்டும். குரூப் டியில் எஸ்சி எஸ்டி பிரிவுகள் அதிகமாக வேலைவாய்ப்பு பெற்று வந்தார்கள். தற்போது தனியாரிடம் பழகி அவர்கள் ஒப்பந்த பணிகளாக பணியாளர்களாக மாறிவிட்டனர். ஆகவே அவர்களை விடுப்பு சுரண்டப்படுகிறது. சமூகத்திலே அவர் மேலும் பின்தள்ளப்பட்டு சமத்துவம் பாதிக்கப்படுகிறது. ஆகவே அந்த குரூப் டி பணியிடங்கள் மீண்டும் அரசு பணியாளராக மாற்ற வேண்டும். மீண்டும் அரசு பணியாளர்களாக அவர்களை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். கடந்த நாற்பது ஆண்டுகளாக எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு உயர்த்தவில்லை. ஒவ்வொரு மக்கள் தொகை அடிப்படையிலும் மக்கள் தொகைக்கேற்ப எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் நாற்பது ஆண்டுகளாக உயர்த்தி வழங்கவில்லை. கடைசியாக எடுத்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அந்த கணக்கெடுப்பின்படி எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள் இருபத்தி நான்கு சதவீதம், ஆனால் பத்தொன்பது சதவீதம் மட்டுமே நடைமுறையில் உள்ளது. அதை இரண்டாயிரத்து பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில் இருபத்தி நான்கு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம் என்றார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தி நாலாவது திருத்தத்தின்படி அதாவது பதினாறு நாலு ஏவின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து அனைத்து பதவி உயர்வுகளிலும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து இதை அமுல்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் சமூக நீதி ஏற்பாடாக அனைத்து பிரிவினரும் பிரதிநிதித்துவம் பெறுகின்ற வகையில் நடைமுறையில் இருந்த இருநூறு ரோஸ்டர் முறை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து நிறுத்தம் செய்யப்பட்டு விட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே வழங்கியிருந்த அந்த சமூக நீதி அடிப்படையிலான இருநூறு ரோஸ்டர் முறை பணிமூப்புகளை எல்லாம் ரத்து செய்து மதிப்பெண் அடிப்படையிலே அந்த பணிமூப்புகளை எல்லாம் மறுநிர்ணயம் செய்துவிட்டார்கள். இதன் காரணமாக எஸ்சி எஸ்டி அலுவலர்கள் அனைவருமே மிக பின்தங்கிய இடங்களிலே பணிமூப்பை பெற்று பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெற்றிருந்த அந்த பதவி உயர்வுகளிலிருந்து அவர்கள் கீழிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெற்றிருந்த ஊதியத்தில் மாத ஊதியத்திலேயே இருபது இருபது ஆயிரம் வரை இழப்பினை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையிலாவது தமிழ்நாடு அரசு அந்த பதினாறு நாலு ஏவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்து வருகிறோம். கவன ஈர்ப்பா கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் நடத்தி வருகிறோம். மீண்டுமாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்று நடத்தி வருகிறோம். இந்த பதினாறு நாலு ஏவை தமிழ்நாட்டிலே நடைபெறு நடைமுறைப்படுத்துவதின் வாயிலாக யாருக்கும் எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை. பிசி எம்பிசி பிரிவினர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அதிக அளவிலே கிடைத்திருக்கிறது. எஸ்சி எஸ்டி மக்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை மட்டும்தான் நாங்கள் கேட்கிறோம். ஆகவே யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அதே போன்று இந்த சட்ட திருத்தத்தை அமுல்படுத்துவதின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு எந்த சட்ட சிக்கலும் ஏற்பட போவதில்லை. அவர்களுக்கு கூடுதலாக நிதி செலவினமும் இதிலே ஏற்பட போவதில்லை. இது முழுக்க முழுக்க தமிழக அரசினுடைய கொள்கை முடிவு சார்ந்தது. தமிழ்நாடு அரசு சமூக நீதி கொள்கையை கடைபிடிக்கின்ற அரசு என்பதால் சமூக நீதியிலேயே அடித்தள சமூக நீதியாக இருக்கின்ற இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குகின்ற இந்த பதினாறு நாலு ஏவை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானது, சாதாரணமானது, வழக்கமானது. இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய சமூக நீதி என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பதவியேற்று உடனே பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்று வாக்குறுதியை அளித்தார். அதற்கு அடுத்ததாக ஆறு மாதங்கள் கழித்து அரசாணையை வெளியிட்டு பத்தாயிரத்தி ஐநூற்றி இரண்டு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார்கள், அரசாணை வெளியிட்டார்கள். ஆனால் அறிவித்து மூன்றாண்டுகள் கடந்தும் இதுவரை பல பத்தாண்டுகளுக்கு முன்பாக வழங்கியிருக்க வேண்டிய எஸ்சி எஸ்டி இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டிய வேலைவாய்ப்புகள் இன்று வரை வழங்கப்படவில்லை. ஆகவே மேலும் காலதாமதப்படுத்தாமல் அந்த வேலைவாய்ப்புகளை எஸ்சி எஸ்டி பிரிவு இளைஞர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வாயிலாக தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள் அதிக அளவிலே வேலைவாய்ப்பை பெற்று வந்த குரூப் டி பணியிடங்கள், துப்புரவு பணியிடங்கள், ஓட்டுநர், பெருக்குபவர், அடிப்படை பணியாளர் என்ற உடல் உழைப்பு பணியிடங்கள் அனைத்தும் இப்பொழுது தனியார்மயமாகி அத்தை கூலிக்கு வேலை பார்க்கின்ற ஒப்பந்த பணிகளாக மாறிவிட்டன. ஆகவே அவர்களுடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. சமூகத்திலே அவர்கள் மேலும் பின்தள்ளப்பட்டு சமத்துவம் பாதிக்கப்படுகிறது. ஆகவே அந்த குரூப் டி பணியிடங்களை மீண்டும் அரசு பணிகளாக மாற்ற வேண்டும், மீண்டும் அரசு பணிகளாக நியமனம் செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த நாற்பது ஆண்டுகளாக எஸ்சி எஸ்டி பிரிவினருக்குரிய இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு உயர்த்தவில்லை. ஒவ்வொரு மக்கள் தொகை அடிப்படையிலும் மக்கள் தொகைக்கு ஏற்ப எஸ்சி எஸ்டியினுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் நாற்பது ஆண்டுகளாக உயர்த்தி வழங்கப்படவில்லை. கடைசியாக எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி பதினொன்னில் நடந்தது. அந்த கணக்கெடுப்பின்படி எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய மக்கள் தொகை இருபத்தி நாலு சதவீதம் தமிழ்நாட்டில். ஆனால் இன்று நடைமுறையில் இருப்பது பதினெட்டு பிளஸ் ஒன்று என்று பத்தொன்பது சதவீதம் மட்டுமே நடைமுறையில் இருக்கிறது. அதை ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையிலாவது இருபத்தி நாலு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்பதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொள்கிறோம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்களுடைய கோரிக்கைகளை தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இனியும் இது போன்ற போராட்டங்கள் மக்கள் போராட்டமாக மாறுவதற்கு முன்பாக எஸ்சி எஸ்டி மக்களுக்குரிய சமூக நீதியை தமிழ்நாடு அரசு வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி. ஒரு